நாமக்கல் மாவட்டம் ஜேடர்பாளையம் அருகே வெல்டிங் பட்டறை உரிமையாளர்கள் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஸ்ரீதர் வழங்கிட கேட்கலாம். ஸ்ரீதர், வணக்கம். இந்த பெட்ரோல் வீச்சு சம்பவத்தினால் பொதுமக்களுக்கு யாருக்கேனும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா? விசாரணையில் என்ன தகவல் கிடைத்திருக்கிறது?
நாமக்கல் மாவட்டம் ஜேடர்பாளையம் அருகே அணங்கூர் காட்டுவளவு பகுதியைச் சேர்ந்தவர் சேட்டு. இவர் அந்த பகுதியில வெல்டிங் பட்டறை நடத்தி வருகிறார். இவரது மனைவி நிர்மலா. இந்த தம்பதியினருக்கு வந்து இரண்டு மகள்கள் உள்ளனர். அனைவரும் வழக்கம் போல நேற்று இரவு வீட்டில் தூங்கி கொண்டிருந்தாங்க. அப்போது இன்று அதிகாலை வந்து மர்ம நபர்கள் சேட்டின் வீட்டின் கதவு மீது பெட்ரோல் குண்டு வீசியது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அவர் அங்கு எரிந்து கொண்டிருந்த தீயை தண்ணீரை கொண்டு அணைத்தார். இந்த சம்பவம் குறித்து சேட்டு வந்து ஜேடர்பாளையம் போலீசாருக்கு தகவல் அளித்தார். அதன் அடிப்படையில பரமத்திவேலூர் டிஎஸ்பி சங்கீதா மற்றும் போலீசார் வந்து சேட்டின் வீட்டிற்கு சென்று பெட்ரோல் குண்டு வீசியது தொடர்பாக தீவிர விசாரணை நடத்தினர். மேலும் தடய அறிவியல் நிபுணர்கள் மற்றும் கைரேகை நிபுணர்கள் கொண்டும் வரவழைக்கப்பட்டு அங்கு முக்கிய தடயங்களையும் சேகரித்தனர். இதனையடுத்து டிஎஸ்பி சங்கீதா சேட்டுவை ஜேடர்பாளையம் காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அதாவது மர்ம நபர்கள் வந்து சேட்டின் வீட்டிற்கு பெட்ரோல் குண்டு வீசினார்களா இல்ல சேட்டு பெட்ரோல் குண்டு வீசி உள்ளாரா என்பது குறித்தும் தொடர்ந்து அவரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். சேட்டோட வீட்டில் வந்து பெட்ரோல் குண்டு வீசிய சம்பவம் அந்த கிராமத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.